இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் இந்திரா ப்ராஜெக்ட்ஸ் இன்ஜினியரிங் ஃபியூச்சர்.
அன்பு அண்ணன் நமது முதல்வர் edappadi palanisamy அவர்கள் சிறந்த முறையிலே தலைவி இல்லாத ஒரு இயக்கத்தை சிறந்த முறையிலே செயல்படுத்தி இன்று ஒரு மெகா கூட்டணி அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி வெற்றி என்றுதான் சொல்ல முடியும். ஆக இந்த கூட்டணியை சந்தர்ப்பாத கூட்டணி என்று எதிர்க்கட்சி தலைவராக சட்டையை கிழித்துக் கொண்டு வந்த ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பவாத கூட்டணியை பற்றி அவர்தான் பரிசீலித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் கூட்டணியில் இருப்பவர்கள் யார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த கூட்டணியில் இருக்க வைகோ அவர்கள் ஈழத்தமிழர் பிரச்சனையின் போது ஸ்டாலின் அவர்களை பற்றி என்னவெல்லாம் பேசினார் என்பதை நீங்கள் இணையதளம் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஆக சந்தர்ப்பவாத கூட்டணி என்னவென்று சொன்னால் நீங்கள் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு கூட்டணி. அதாவது ஒருவேளை காங்கிரஸ் மீண்டும் ஆட்சி பீடத்தில் கனவில் தான் நடக்கும், ஆட்சி பீடத்தில் அமர்கின்ற ஒரு நிலை உருவாகிவிட்டால் அங்கு மறுபடியும் அன்று கலைஞர் அவர்கள் சென்று அமர்ந்து அவருக்கு தேவைப்பட்ட மத்திய அமைச்சரை பதவியெல்லாம் வாங்கி வந்தார். அப்படிப்பட்ட பதவியை நாமும் வாங்கிவிடலாம் என்ற எண்ணத்திலே ஸ்டாலின் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்று நினைக்கின்றேன். ரெண்டாயிரத்தி நாலு நூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்கள் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பது இருநூத்தி ஆறு இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆனால் கூட்டணி ஆட்சி அமைத்து அனைவரும் நெருக்கடி கொடுக்கின்ற நிலைமை உருவாக்கி பேசாத ஒரு பாரத பிரதமரை உருவாக்கிய பெருமை காங்கிரஸ் கட்சி கொண்டு மன்மோகன் சிங் அவர்களை. ஆக அனைவரும் நெருக்கடி கொடுத்தார்கள். அவரவர்களுக்கு ஒரு அமைச்சரவை, ஆட்சியை சிறப்பாக நடக்க விடாமல் தீட்டுகின்ற திட்டமெல்லாம் மக்களுக்கு சென்றடையாமல் செய்தது யார்? அது காங்கிரஸ் ஆட்சிதான். ஆகவேதான் காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் மத்தியிலே வரக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இந்த கூட்டணி, மெகா கூட்டணி அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆக அந்த கூட்டணியில் நடந்த ஊழல்கள் பல. அதுல முக்கியமான ஊழல்கள் என்று சொன்னால், முக்கிய ஊழல் என்று சொன்னால் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல். இது நாள் வரை நம்மால் மறக்க முடியாத ஒரு ஊழல். ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி. அதுதான் இங்க அது எதுக்காக அந்த பணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. வறுமை கீட்டு கோட்டு கீழ் உள்ளவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய், பன்னெண்டு மாசத்திற்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ஆக ஐந்து கோடி மக்களுக்கு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் கோடி ரூபாய் பணத்தை அவர்கள் செலவிட தயாராக இருக்கிறார்கள் என்று அவர்கள் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. அது கல்வி, சுகாதாரம், விவசாயத்திற்காக மத்திய பட்ஜெட்டில் ஒதுக்குகின்ற நிதியை விட அதிகமாக இருக்கிறது. ஐந்து கோடி மக்களுக்கு நீங்கள் மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் கோடி நீங்கள் கொடுக்க போகிறேன் என்று சொன்னால் எங்கிருந்து கொடுக்க போகிறீர்கள்? அதை எங்கிருந்து கொடுக்க போகிறார் என்று சொன்னால் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் மற்ற சிறந்த ஊழல்கள் எல்லாம் செய்த திராவிட முன்னேற்ற கழகம் சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்திலிருந்து கொடுப்பதாகத்தான் திட்டத்தை தீட்டியிருக்கிறார் ராகுல் காந்தி என்று சொல்வதை எந்த ஒரு சொல்வதுதான் உண்மை என்று சொல்கின்றேன். ஆக சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொல்கிறார். இவர்களை நான் கேட்கின்றேன், நீங்கள் என்ன சாதித்து விட்டீர்கள்? நீங்க இப்ப எப்ப பார்த்தாலும் நீங்க என்ன சொல்றீங்க? இது வாரிசு அரசியல். வாரிசு நீங்க தானே வச்சிருக்கீங்க. உதயநிதி ஸ்டாலின் யாரு? வாரிசு தானே. வாரிசு என்பது தவறில்லை. என் மகன், நான் ஒரு பெரிய முதலாளியா இருந்தனா ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அந்த நிறுவனத்தை சிறப்பாக நடத்துவதற்கு என் மகன் ஆர்வம் காட்டினால், அவனுக்கு அதுக்கு தகுதி இருந்தால், ஆற்றல் இருந்தால், திறமை இருந்தால் நிச்சயமாக அதை நடத்துவதற்கு என்ன என்ன தவறு? அதை செய்வதில் தவறில்லை. அப்படி பார்த்தா எல்லாரும் தான் வாரிசு. அப்ப வாரிசே இருக்கக்கூடாதா? அந்த காலத்து மகாராஜாக்கள் எல்லாம் வாரிசை தேடி அழைத்தார்களே, எதற்காக வாரிசு? குடிமகன் யாரையாச்சும் ஆட்சி பீடத்தில் அமர்த்திருக்கலாமே. ஆக வாரிசு எப்ப இருக்கக்கூடாதுன்னா தகுதி இல்லாதவர்களை அமர்த்த விடக்கூடாது. தகுதி இருந்து உழைப்பு இருந்தால் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் வருவதற்கு, உங்களை போல் என்னை போல் வருவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதனுடைய கருத்து என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கு நான் சொல்ல வேண்டியது என்ன, முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னன்னா, இங்கே நமது வேட்பாளர் ஜெயவர்தனை பற்றி பேச வேண்டும். படித்தவர், பண்புள்ளவர், மருத்துவர், இந்த தொகுதிக்காக பாடுபட்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் குரல் ஒலித்துக் கொண்டே இருந்திருக்கிறது. ஆக இந்த தொகுதியை பற்றி, தொகுதியை சார்ந்த மக்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, சிப்பட்டை தடுத்து நிறுத்தியிருக்கிறார் என்று சொன்னாலே அது மிகப்பெரிய ஒரு விஷயம். சிப்பெட்ல தான் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆராய்ச்சிகளாக நடக்கின்ற இடம். அதை மாற்ற வேண்டும் என்று சொன்ன உடனேயே பாராளுமன்றத்தை பேசி, அந்த நிர்வாகத்திடம் பேசி அதை இங்கே இருக்க வேண்டும் என்று சொல்லிய பெருமை உங்கள் வேட்பாளராக இங்கு நின்று கொண்டிருக்கிற ஜெயவர்தனை சாரும் என்பதில் நான் பெருமை கொள்கின்றேன். ஆக தமிழகத்தில் ஒரு கூட்டணி, சிறந்த கூட்டணி. இந்த இரண்டு ஆண்டுகள் புரட்சி தலைவர் இல்லாத இரண்டு ஆண்டுகளை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மாலுமியிலிருந்து கப்பலை சீர்படுத்தி சிறப்பாக வழிநடத்தியிருக்கிறார் என்று சொன்னால் நமது முதலமைச்சர் edappadi palanisamy அவர்களை நாம் பாராட்ட வேண்டும். இந்த சிறந்த கூட்டணியை உருவாக்குவதற்கு ஒருங்கிணைப்பாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் செயல்பட்டு சிறந்த கூட்டணியை உருவாக்கின்ற ஓபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை சொல்ல வேண்டும். ஆக ஒற்றுமையாக இருந்து பல்வேறு கருத்துக்கள் கொண்ட இயக்கமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்ற அந்த கூட்டணியிலே கொள்கை அடிப்படையிலே, கோட்பாடு அடிப்படையிலே, தங்கள் கருத்துக்களின் அடிப்படையிலே பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்கின்றவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், மத்தியிலே ஒரு வலிமையான ஆட்சி அமைய வேண்டும். தொங்கு பாராளுமன்றம் இல்லாமல் சிறந்த ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மோடி அவர்களால் தான் சிறந்த ஒரு ஆட்சியை உருவாக்க முடியும் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்துரைப்பதுதான் இந்த மெகா கூட்டணி. புல்வாமா பத்தி உங்களுக்கு தெரியும், பயங்கர தாக்குதல் உடனடியாக நம்ம தாக்கி இருக்கின்றோம். ஆக நாடு இருக்கின்ற சூழலிலே மக்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நல்ல ஆட்சி வர வேண்டும். பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் நல்ல ஆட்சி இருக்க வேண்டும். நல்ல ஆட்சி இருக்க வேண்டும் என்றால் அது கூட்டணி ஆட்சியில் இல்லாமல் ஒருவர் சிறந்த ஒரு மெஜாரிட்டியில் ஜெயிக்கும் போதுதான் சிறந்த ஆட்சி அமைக்க முடியும். இல்லாட்டி இந்த காங்கிரஸ் ஆட்சி அமையும் போது எப்படி ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டு மந்திரி பதவிக்காக அடித்துக் கொண்டிருந்தார்களோ அப்படித்தான் நடக்கும். இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும், பெருமையுடன் சொல்ல வேண்டும். ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேல் சபைக்கு மேல் சபையிலும் lok sabha இருக்க இருக்கும் போது ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும் போதும் மந்திரி பதவியிலே பதவி வைக்காத ஒரு இயக்கம், சுயநலமில்லாத ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக சிறந்த ஒரு இயக்கமாக புரட்சி தலைவி அவர்கள் விட்டுச் சென்ற பணிகளெல்லாம் நிறைவேற்றுவதற்காக மத்தியிலும் மாநிலத்திலும் சிறந்த ஆட்சி நடைபெறுவதற்காக இங்கு நமது வேட்பாளர், உங்கள் வேட்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர், உங்கள் அனைவரையும் அனைவரின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், தேமுதிக திமுகவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், பாமகவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், தவாகவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, புதிய புரட்சி பாரதம், சமத்துவ மக்கள் கட்சி என்ற அனைத்து கட்சியின், இந்த கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சியின் சகோதர கட்சியின் அனைவரின் அனைவரின் ஆதரவையும் பெற்ற நமது வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள் படித்தவர், பண்புள்ளவர், சென்ற முறை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருப்பவர். மேலும் அந்த நிறைவேற்ற பல வாக்குறுதியை கொடுத்த கொடுத்த நிறைவேற்ற இருக்கிறது. நிச்சயமாக உங்களுக்காக உண்மையாக நேர்மையாக தொலைநோக்கு சிந்தனையுடன் உழைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இவரை தான் புரட்சி தலைவி அவர்களும் சுட்டிக்காட்டிய வேட்பாளர். ஆக இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்து எதிர்த்து நிற்பவர் அனைவரையும் டெபாசிட் இழக்க செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகின்றேன்.
இங்கே நமது சைதாப்பேட் தொகுதியை பொறுத்தவரையில் பாராளுமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே Central Institute of Plastic Engineering Technology மத்திய ஆராய்ச்சி நிறுவனத்தை பொறுத்தவரையில் இந்திய திருநாட்டின் தலைமையகம் சிப்பெட்டுக்கு எங்கே என்று சொன்னால் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில், நம்முடைய சைதாப்பேட் தொகுதியில் தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சிப்பெட்டை மத்திய அரசாங்கம் கொள்கை அளவிலே டெல்லிக்கு மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்த போது தொடர்ந்து பாராளுமன்றத்திலே குரல் எழுப்பி ரசாயனத்துறை அமைச்சராக இருந்த மறைந்த அனந்த்குமார் அவரிடத்திலே தொடர்ந்து வலியுறுத்தி அதன் காரணமாக இது எங்களுடைய உரிமை என்கின்ற வகையிலே தொடர்ந்து அதுக்காக பாடுபட்டு இப்போது சிப்பட்டை பொறுத்தவரையில் தொடர்ந்து நாடாளுமன்ற தொகுதியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்திய திருநாட்டின் தலைமையகமாக. நமது முதியோருக்காக ஒரு தேசிய நிறுவனம் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக பாராளுமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஜே பி நாடா, அவருக்கு முன்னால் இருந்தக்கூடிய ஹர்ஷ்வர்தன் இவர்களெல்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி அதன் காரணமாக நம்முடைய சைதாப்பேட் தொகுதியிலே நூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு தேசிய சிகிச்சை, அதாவது முதியோருக்கான தேசிய ஆராய்ச்சி மற்றும் மருத்துவமனை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பெட் நம்முடைய சைதாப்பேட் தொகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கிறது.
இது போன்ற பல்வேறு விஷயங்களை பொறுத்தவரையில் தொடர்ந்து நமக்காக பாடுபடுகின்ற இயக்கம், மக்களுக்காக பாடுபடுகின்ற இயக்கம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வருகை தந்திருக்கின்ற மகளிர் அணி சகோதரிகள், உங்களுடைய பாதுகாப்பை முன்னிறுத்தி தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அதன் வாயிலாக பாத்தீங்கன்னா அனைத்து இடங்களும் சிசிடிவி கேமரா அமைத்து நம்முடைய மகளிருடைய பாதுகாப்பு மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இங்கு சிசிடிவி கேமரா கேமரா நம்முடைய சைதாப்பேட்டை தொகுதி முழுவதும் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு பல்வேறு கட்டங்களில் அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.